Hello friends, welcome back to our channel. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரேன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற ஜிகே கொஸ்டின் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கான ஜிகே கொஸ்டின்.
குறில் நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. நான் டேஸ் படிப்பேன், நான் டேஸ் பிடிப்பேன். ஆப்ஷன் ஏ பாடம் படம், ஆப்ஷன் பி படம் பாடம், ஆப்ஷன் சி பாடம் படம், ஆப்ஷன் டி படாம் பாடம். விடை பாடம் படம். வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. ஆப்ஷன் ஏ கடுமை வேகின்ற கை, ஆப்ஷன் பி மரம் புலி, ஆப்ஷன் சி மரம் கழுதை, ஆப்ஷன் டி செடி வெட்கம். வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. விடை மரம் புலி. நான் மட்டுமே தண்டனை ஏற்று நகரத்தை சேர்வேன் டேஸ் என் மக்கள் அனைவருக்கும் நலம் கிட்டும். இராமானுசர். சரியான இணைப்பு சொல் கண் கொண்டு நிரப்புக. ஆப்ஷன் ஏ அதனால், ஆப்ஷன் பி ஆனால், ஆப்ஷன் சி எனவே, ஆப்ஷன் டி ஏனெனில். விடை ஆனால். நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பண பணம் பணியாள் டேஸ் இவை இல்லாதவர்க்கோ மோசமான எசமான். ஆப்ஷன் ஏ எனவே, ஆப்ஷன் பி ஆனால், ஆப்ஷன் சி ஆகையால், ஆப்ஷன் டி ஆதனால். விடை ஆனால். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக. தொகைச் சொற்கள் டேஸ் வகைப்படும். ஆப்ஷன் ஏ எத்தனை, ஆப்ஷன் பி எத்துளை, ஆப்ஷன் சி என்ன, ஆப்ஷன் டி எவ்வளவு. தொகைச்சொல் டேஸ் வகைப்படும். விடை எத்தனை. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. காசி நகரத்தின் பெருமை கூறும் நூல் டேஸ். ஆப்ஷன் ஏ எது, ஆப்ஷன் பி எவ்வது, ஆப்ஷன் சி ஏன், ஆப்ஷன் டி எதற்கு. காசி நகரத்தின் பெரு பெருமையை கூறும் நூல் டேஷ்.
விடை எது? இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்கமாக மாற்று. ஆப்ஷன் ஏ இருக்குது, ஆப்ஷன் பி கீது, ஆப்ஷன் சி இருக்கிறது, ஆப்ஷன் டி இழுத்துக்கட்டு. இருக்கு என்ற பேச்சு வழக்கு வழக்கை எழுத்து வடிவமாக மாற்று. விடை இருக்கிறது. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு எல்லா எல்லாமே வேகமாக வேகமாக எங்கே போகிறாங்க? ஆப்ஷன் ஏ எல்லோரும் வேகமாக எங்கு போகிறோம். ஆப்ஷன் பி எல்லோரும் வேகமாக எங்கு போகிறார்கள். ஆப்ஷன் சி எல்லோரும் வேகமாக எங்கு போவீர்கள். ஆப்ஷன் டி எல்லோரும் வேகமாக எங்கு போய்விட்டார்கள். விடை எல்லோரும் வேகமாக எங்கு போகிறார்கள். நிறுத்தற்குறிகள் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழ் தமிழாய் வாழ்ந்தது. ஆப்ஷன் ஏ தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வாழ்ந்தது. ஆப்ஷன் பி தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வாழ்ந்தது. ஆப்ஷன் சி தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வாழ்ந்தது. ஆப்ஷன் டி தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வாழ்ந்தது. விடை தமிழ் இசை தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய்.
நிறுத்தற்குறிகள் எது சரியானது? கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தரு தருகிறது. ஆப்ஷன் ஏ கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. ஆப்ஷன் பி கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. ஆப்ஷன் சி கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. ஆப்ஷன் டி கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. விடை கடல் முத்தினையும் அம் அமிழ்தினையும் தருகிறது. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. காலிங் பெல். ஆப்ஷன் ஏ எச்சரிக்கை மணி, ஆப்ஷன் பி அழைப்பு மணி, ஆப்ஷன் சி கோவில் மணி, ஆப்ஷன் டி தொழிற்சாலை மணி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல் காண்க. காலிங் பெல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் எது? விடை அழைப்பு மணி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டுபிடி. இதே எக்ஸ்பிரிமெண்ட்டை ரிப்பீட் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். ஆப்ஷன் ஏ இதே செய்முறை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடியுங்கள். ஆப்ஷன் பி இதே செய்முறையை மீண்டும் செய்து ஆன்சரை கண்டுபிடியுங்கள். ஆப்ஷன் சி இதே செயல் திட்ட முறையை மீண்டும் செய்து விடையை கண்டுபிடியுங்கள். ஆப்ஷன் டி இதே செயல்முறையை ரிப்பீட் செய்து விடையை கண்டுபிடியுங்கள். விடை இதே செய்முறையை சென்று மீண்டும் விடையை கண்டுபிடியுங்கள்.